ஓடை ஏமா போன் அடிங்க. இங்க ஓடு போடு போய் சோறாக்கு போ. வா எவ்வளோ நீங்க ஃபோன் அடிங்க கௌதமா.
சூப்பர் இடமா இருக்குது. எந்த இடம்னே? இங்கேயா? ஆ இல்லை, எனக்கு அஞ்சு நிமிஷம் தானே ஃபோன் பண்ணாங்க. ஆ ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்பு. இந்த வாரங்க சொல்கிறேங்க இருங்க. பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அஞ்சு நிமிஷத்துலேயே ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அதுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்ட்டாங்க. இங்கே வந்தவங்க ரெண்டு மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ பார்த்த உடனே சொன்னால் தானே நம்ம வந்து பிடிக்க முடியும். ஸோ இருந்தாலும் வந்து இந்த மலை மேலே ஏறி இந்த ஓடை செக் பண்ணி பார்த்தேன். ஒரு பாம்பை பிடிச்சிட்டேன். இன்னொரு செல்லக்குட்டி எங்கே இருக்கான்னு தெரில, தேடணும். உன் செல்லக்குட்டி எங்கே இருக்கேன் நீயே சொல்கிறியாப்பா தங்கப்புல? சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏயா yellow yellow rat snake, very big Indian rat snake. So இது அதுக்கான இடத்துல தான் இருக்குது. பட் இருந்தாலும் மக்கள் வந்து பாம்பு அப்படின்னா பயந்துருவாங்க. சரி, உன்னை பேக் பண்ணிட்டு தான் வந்து அப்போ தேட. இதை வச்சுக்கிட்டே எப்படி தேட முடியுன்றேன். ஆ வாளியில் ஃபஸ்ட்டு தண்ணி வேணுங்க. இதை பேக் பண்ணிவிட்டு இதை பேக் பண்ணிவிட்டு தேடுவோம்னே. ஒரு சாக்கு ஒரு வாளியில் தண்ணி வைக்க சொல்லுங்கள்.
ஸோ ரெண்டு மணி நேரம் பார்த்ததா சொல்கிறாங்க இங்கே உள்ள மக்கள்லாம். பாருங்கள், நம்ம சொன்ன அஞ்சு நிமிஷத்தில் இங்கே வந்துட்டோம். அப்போ முதல்லயே சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டு பாம்பு இங்கேயே லாக் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த டயர் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் ஆடி இருக்குது. ஸோ பாருங்கள், அந்த இடமே சூப்பராக இருக்குது. ஸோ அதுலேயும் பாருங்கள், இந்த குடியிருப்பு பகுதியில் வீடு ஓட்டில் கு குமிச்சு வச்சுருப்பாங்க, அது மாதிரி இங்கே இருக்குது. ஸோ இதில் தான் வந்து இங்கே தங்குதாங்க இந்த பாம்பு. சரி ஓகே, உன் ஜோடியை நீயே காமிச்சு கொடுத்துட்றா. அது அந்த பெரிய ஓடை சந்தேகப்பட்டுட்டு தான் எடுத்தேன் இதை. அதில் இருந்துச்சு, பெரிய ஓட்டில் தான் இருந்துச்சு. இன்னொன்று அந்த சின்ன ஓடை கொஞ்சம் பார்ப்பேன், ஏன்னா சின்ன ஓடு நிறையா இருக்குது. ம் சரி, நான் அப்படியே தள்ளி இல்லை பேக் பண்ணிடுவோம். ஆ உள்ளே போயா, உள்ளே இல்லை வேணாம் வேணாம், உள்ளே போயா. ஆ இல்லை கடைசி போ, கடைசி திரும்பக்கூடாது, அடிச்சு போடுவேன். போ உட்காரு, உன் ஜோடியை பிடிச்சிட்டு வரேன். திரும்பக்கூடாதுன்றேன். சரி, நான் அதை பார்த்துட்டு வரேன். ஸோ இங்கே அடிக்கிற இந்த பாம்பு தாங்க. ரொம்ப நேரம் ஆகுமே இப்படியே இது மலை வழியாக ஏறி ஒன்றை பிடிச்சாச்சு. இன்னொன்று தான் எங்கிட்ட இருக்குன்னு தெரியல. ஓட தள்ளி விட்டுறலாமாக்கா? ஓகே ஓகே பாய், போயிட்டு வாங்க.
சூப்பராக ரெஸ்கியூ பண்ணியாச்சு.